செழியன் வந்தது, செழியன் வந்தால், செழியன் வந்து வந்துட்டான் அப்படின்னு இருக்கா. இதுல வந்து வலுவற்ற தொடர், வலு இல்லாம இருக்கிறது செழியன் வந்தான், இதுதான் சரி. பிழை திருத்தம், வலுவு சொற்களை நீக்கி வலுவு சொல்லற்ற தொடரை எழுதுக. எடு தொடரை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நீ வந்தாய் அப்படிங்கிறது தான் வலுவு, வலு வந்து பிழையற்ற தொடர். சரியா? பிழை இல்லாம இருக்கிறது நீ வந்தாய் தான். சரியா? இடக்கர அடக்கல். சரியா? இடக்கர அடக்கல் தொடரை கண்டறிக. இடக்கர அடக்கல் தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கால் கழுவி வந்தான் அப்படிங்கிறது தான் இடக்கர அடக்கல். சரியா? கால் கழுவி வந்தான். சரியான தொடரை கண்டறிக. இதுல வந்து மான்கள் வேகமாக ஓடின, அதுதான் சரியான தொடர். சரியா? சொல்லத்தக்கா சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடக்கர அடக்கல் தான் சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது இடக்கர அடக்கல். சரியா? பிழையற்ற தொடரை அறிக. மாடலன் நேற்று வந்தான். மாடலன் நேற்று வந்தான் அப்படிங்கிறதான் பிழையற்ற தொடர். சரியா? சொல்லத்தகாத சொற்களை பிழையற்ற தொடரை அறிக அப்படின்னா மாடலன் நேற்று வந்தான். அடுத்து வலுவற்ற தொடரை காணுக அப்படின்னா கைகள் ரெண்டு இரண்டும் உதவ உதவுவே என சான்றோர்கள் கருதினர். கைகள் இரண்டும் கைகள் இரண்டும் எதுக்கு உதவவே என சான்றோர்கள் கருதினர். இதுதான் வலுவற்ற தொடர். கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர் கருதினர். அடுத்து வலுவு சொல்லற்ற தொடரை அறிக. சிற்பி சிலையை வார்த்தான், அதுதான் வலுவற்ற சொல். சிற்பி சிலையை வார்த்தான். கூற்றும் காரணமும் சரியான்னு கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க. ஒரு ஆணையை குறிப்பது ஆண்பால். ஒரு ஆணை குறிப்பது ஆணை குறிப்பது ஆண்பால். காரணம் உயர்திணைக்குரியவன் ஆண். சரியா? காரணம் என்ன? உயர்திணைக்குரியவன் ஆண். கூற்றும் காரணம் ரெண்டுமே சரிதான். அவன் வந்தது அப்படின்னா அது திணை வலு. பிழையற்ற சொல்லை கண்டறிக. பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான் அப்படிலாம் சொன்னா நீ வந்தாய், நீ வந்தாய். பிழையற்ற சொல் இதுல எது அப்படின்னா நீ வந்தாய். அக்ரிணை பலவின்பால் ப விகுதிகள் யாவை அப்படின்னா ஆ வை கள். இதுதான் அக்ரிணை பலவின்பால் விகுதிகள். ஆ வை கள் தான் அக்ரிணையில பலவின்பால் விகுதிகள் ஆ வை கள் தான். சரியா? அடுத்து செழியன் செழியன் தொடரை எழுதுக அப்படின்னா செழியன் வந்தான் அப்படிங்கிறதா பிழையற்ற தொடர். தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு அக்ரிணைக்கு அக்ரிணை ஒருமை, சரியா? அரசி உயர்திணை ஒருமை, சரியா? மக்கள் அக்ரிணை பன்மை அப்படின்னு சொல்றது தவறு, அது உயர்திணை பன்மை. அரசன் உயர்திணை ஒருமை அப்படிங்கிறது சரி. அடுத்து நான் வந்தேன் அப்படின்னா இந்த வாக்கியம் எதிர்காலத்தில் குறிப்பிடுக அப்படின்னா நான் வருவேன் அப்படிங்கிறதா எதிர்காலம். அடுத்து குடியரசுத் தலைவரை நாளை தமிழகம் வருகிறார் இத்தொடரில் வலு அமைதி சொல் எது அப்படின்னா வருகிறார் அப்படிங்கிறதா வலு அமைதி சொல். பிழையான பிழையான வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதுல பிழையான வாக்கியம் எது அப்படின்னா பாருங்க, சரியான வாக்கியம் வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, சரியா? வெள்ளம் அடித்து வந்ததுனால மணல் குவிந்தது. அடுத்தது கையில் காசு சேர்ந்தது. ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர். பூவின் இதழ்கள் விரிந்தன கிடையாது, பூவின் இதழ்கள் விரிந்தது. எதுல எழுவாய் எதுல ஆரம்பிக்குதோ அதுல தான் வந்து முடியணும், சரியா? வினைமுற்றம். அடுத்து பிழையை திருத்தி சரியான எழுதுக, சரியாக எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, பிழையை திருத்தினா கோவலன் சிலம்பு விற்க போனான் அப்படிங்கிறதா சரி. அடுத்து வலுவு சொற்களை நீக்குதல், பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க, செழியன் வந்தான் அப்படிங்கிறதா சரி. அடுத்து இதுல ஆண்பாளுக்கு ஆண்பாளுக்கு அல்லேன், சரியா? ஆண்பாளா இருந்தா அல்லேன்னு சொல்லணும், பெண்பாளா இருந்தா பெண்பாளா இருந்தா அல் அல்லல் அப்படின்னு சொல்லணும். ஆண்பாளா இருந்தா அல்லேன், பெண்பாளா இருந்தா அல்லல் அப்படின்னு சொல்லணும். ஒன்றன் பாலா இரு அன்று அப்படின்னு சொல்லணும். பலவின் பாலாதான் இருந்தா தான் அல்ல அப்படின்னு சொல்லணும், சரியா? அடுத்து பார்க்கலாம். கூற்றும் காரணமும் என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணைவலு அமைதி. உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்படுகிறது. ரெண்டுமே சரிதான். சொல் பொருள் பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூசு அப்படின்னா தூசுன்னா பட்டு, தூசுனா பட்டு, துகிர் துகிர் அப்படின்னா பவளம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடைனா விலை, சரியா? தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடை அப்படின்னா விலை. அடுத்து செல்வமும் பொருளும் பொறுத்துக. நேமி அப்படின்னா என்ன அப்படின்னா நேமினா சக்கரம். அப்புறம் தூவி அப்படின்னா தூவி, விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோளம். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் பாரதியார் சொன்னார். இது வலு அமைதி எது அப்படின்னா கத்தும் குயிலோசை. கத்துங்கிறது இது வந்து மரபு வலு அமைதி, சரியா? அடுத்து பாருங்க, பொருத்தமான பன்மை விகுதிகளை விதிகளை சேர்த்து பொருத்தமான பன்மை விகுதிகளை சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ப பொருத்தமான பன்மை விகுதி எது அப்படின்னா சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈ பா பாக்கள், ஈ ஈக்கள், சரியா? இது ரெண்டு தான் பொருத்தமான பன்மை விதிகள். பா பாக்கள், ஈ ஈக்கள், கா காக்கல்ல, மடு மடுக்கள் கிடையாது, இது ரெண்டும் இல்லை.
பா பாக்கள், ஈ ஈக்கள், இது ரெண்டும் தான். அடுத்து சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொறுத்துக. சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொறுத்துக. எருது, எருதுனா பசு. களிறு, களிறு அப்படின்னா பிடி. களை, களை அப்படின்னா பிணை. மடுவன் சாரி கடுவன் அப்படின்னா மந்தி. எருதுனா பசு, களிறு அப்படின்னா களிறு அப்படின்னா பிடி, களை அப்படின்னா பிணை, கடுவன் அப்படின்னா மந்தி. அடுத்து குழலில் குழலி குழலி நடனம் ஆடியது. சரியா? ஆடினாள். குழை பிழையை திருத்தி சரியானதை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழலி நடனம் ஆடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆடினாள் அப்படின்னு இருக்கணும். குழலி நடனம் ஆடினாள். கோவலன் சிலம்பு விற்க போனாள். கோவலன் சிலம்பு விற்க போனான் அப்படின்னு வரணும். கண்ணகி சிலம்பு அணிந்தான் இல்லை, கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அப்படின்னு இருக்கணும். அடுத்து பார்க்கலாமா? ஸோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? Thank you so much. போங்களா.